நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பி எம் கிசான் சம்மன் நிதி ஆறாயிரம் ரூபாயிலிருந்து பத்தாயிரம் ரூபாயாக உயர்வு என்ற தகவல் வெளியாகியிருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். பிரதம மந்திரி கிசான் சம்மன் நிதி திட்டத்தின் மூலமாக ஏழை விவசாய குடும்பங்களுக்கு நான்கு மாதத்திற்கு ஒரு முறை இரண்டாயிரம் ரூபாய் வீதம் மூன்று தவணைகளில் ஒரு வருடத்திற்கு ஆறாயிரம் ரூபாய் நிதி உதவி வழங்கப்பட்டு வருகிறது. ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவை தேர்தலை முன்னிட்டு தோடா நகரில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் உரையாற்றினார். அப்போது அவர், இந்த முறை ஜம்மு காஷ்மீர் தேர்தல் ஜம்மு காஷ்மீரின் தலைவிதியை தீர்மானிக்கப் போகிறது. சுதந்திரத்திற்கு பிறகு ஜம்மு காஷ்மீர் வெளிநாட்டு சக்திகளால் தொடர்ந்து குறிவைக்கப்பட்டது. ஜம்மு காஷ்மீரில் உள்ள ஒவ்வொரு குழந்தைக்கும் நல்ல கல்வி கிடைக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். கடந்த சில ஆண்டுகளாக இளைஞர்களுடைய முன்னேற்றத்திற்காக ஜம்மு காஷ்மீரில் பல்வேறு பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளை பாஜக அரசு திறந்து வைத்துள்ளது. தோடாவில் மருத்துவக் கல்லூரி அமைக்க வேண்டும் என்ற நீண்ட நாள் கோரிக்கை பாஜக அரசால் சமீபத்தில் நிறைவேற்றப்பட்டது. இங்குள்ள இளைஞர்கள் சிறந்த கல்விக்காக நாட்டின் பிற மாநிலங்களுக்கு செல்ல வேண்டிய கட்டாயம் ஒரு காலத்தில் இருந்தது. இன்று மருத்துவக் கல்லூரி, எய்ம்ஸ், ஐஐடி ஆகியவற்றின் மூலம் மாணவர்களுக்கான இடங்கள் பன்மடங்கு உயர்ந்துள்ளன. ஏழைகளுக்கு சிறந்த கல்வி மற்றும் சிறந்த சிகிச்சை வழங்குவதே எங்களுடைய உறுதி. ஜம்மு காஷ்மீரில் ஒவ்வொரு குடும்பமும் ஐந்து லட்சம் ரூபாய் வரை இலவச சிகிச்சைக்கான காப்பீடு வசதியை கொண்டுள்ளன. இதனை ஏழு லட்சமாக உயர்த்த ஜம்மு காஷ்மீர் பாஜக வாக்குறுதி அளித்துள்ளது. குடும்பத்தின் மூத்த பெண்ணுடைய வங்கி கணக்கில் ஆண்டுக்கு பதினெட்டாயிரம் ரூபாய் டெபாசிட் செய்வதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதே போல ஜம்மு காஷ்மீர் விவசாயிகள் பிரதமர் சம்மன் நிதியின் கீழ் ஆறாயிரம் ரூபாய் பெறுகிறார்கள். இப்பொழுது பாஜக அதை பத்தாயிரமாக உயர்த்துவதாக அறிவித்துள்ளது என்றார். சோ வந்து பாத்தீங்கன்னா ஜம்மு காஷ்மீர்ல நடைபெற்ற தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்துல பிரதமர் மோடி அவர்கள் உரையாற்றினார். அப்போது ஜம்மு காஷ்மீர்ல வந்து பாஜக அரசு என்னென்ன நன்மைகள் செஞ்சிருக்கு, இன்னும் என்னென்ன விஷயங்கள் வந்து ஜம்மு காஷ்மீருக்கு வரப்போகுது அப்படிங்கறத பத்தி உரையாற்றினார். அப்பொழுது பி எம் கிசான் திட்டத்தை பத்தியும் அவர் கூறினார். அதுல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, பிரதமர் சம்மன் நிதியுடைய ஆறாயிரம் ரூபாய் நிதி உதவியானது பத்தாயிரம் ரூபாயாக உயர்த்துவதாகவும் அறிவிச்சிருக்காங்க. சோ இதே போல மற்ற மாநிலங்கள்லையும் பி எம் கிசான் திட்டத்துடைய உதவித்தொகையை ஆறாயிரம் ரூபாயிலிருந்து பத்தாயிரம் ரூபாயாக உயர்த்தணும் அப்படிங்கிறது அனைத்து விவசாயிகளுடைய எதிர்பார்ப்பா இருக்கு. கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.